நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள், இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மைவி த்ரீ ஆப் வந்து சரி வர ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு கேப்ஸா அடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லிகிட்ருக்கிறீங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்போ போட முடியலன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு வெயிட் பண்ணி போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் முடிஞ்ச அளவு காலையிலே எடுத்து முடிச்சிடுங்க. கே சீலிங் ப அடித்து காலையிலேயே முடிஞ்ச அளவு கேப்ஸா எடுத்து முடிச்சிடுங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாள் சீலிங் வந்து அறநூற்றி எண்பது ரூபா அறநூற்றி எண்பது ரூபா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி பார்த்தேன். அஞ்சு மணிக்கு ஒர்க் ஆகலை. திரும்ப பார்த்தீங்கன்னா அப்புறம் ஏழு மணிலேருந்து ஒர்க் ஆச்சு. ஏழு மணிக்கு பார்த்தேன், ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கண்டினியூவாக அடித்து கேப்ஸா அடித்து முடிச்சிட்டேன். அதே மாதிரி முடிஞ்ச அளவு வந்து கேப்ஸா காலை நேரத்துலேயே அடித்து கேப்ஸா உங்களுடைய சீலிங்கை வந்து முடிச்சிக்கிங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த யூடியூப்பில் வந்து நிறையா பேர் கன்னாபின்னான்னு வீடியோ போட்டுட்ருக்குறாங்க. எப்படின்னாக்கா ப்ளே ஸ்டோரில் வந்து ஆப்பை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு, அதனால் நம்ம மைவி த்ரீ ஆப்பு அவ்வளோதான், கம்பெனி இழுத்து மூடிட்டாங்க அப்படின்னு நிறையா பேர் அவங்களுடைய சேனல் வியூஸ்க்காக கன்னாபின்னான்னு தேவையில்லாத குழப்பங்களை பண்ணிகிட்ருக்குறாங்க. அவங்களுக்கு வியூஸ் மைவி த்ரீயை பற்றி பேசுனாவே வியூஸ் போகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வேணும்னே அது மாதிரி மைவி த்ரீன்னு போட்டாவே நிறையா வியூவர்ஸ் வந்து பார்க்குறாங்க அப்படின்ட்டு அதில் இல்லாதவங்க தான் நிறையா பேர் நமக்கு ஆப்போசிட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது வந்து அதாவது மைவி த்ரீயில் இருக்கிற நம்மளுக்கு தெரியுங்க, நம்ம கம்பெனியை இழுத்து மூடியாச்சா இல்லை ஒர்க் ஆகுதா ரன்னிங்கில் தான் இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு தான் நம்மளுக்கு தான் தெரியும். நம்ம மைவி த்ரீயில் இல்லாதவங்களுக்கு எப்படிங்க தெரியும் ஆப்பு வந்து ரன்னிங்கில் இருக்குது இல்லை அப்படின்றது? அவங்க தேவையில்லாத பொருளையை கிளப்பிட்டு நம்ம மக்களை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதுக்கு அவங்களுக்கு அதில் ஒரு சந்தோஷம். அவங்க சந்தோஷப்பட்டால் பட்டுட்டு போகட்டும், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியும் நம்ம ஆப்பு வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது அப்படின்றது. முடிஞ்ச அளவு வந்து காலையிலேயே அவங்கவுங்க சீலிங்கை வந்து முடிச்சிடுங்க. மற்றபடி அப்புறம் MD கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா செப்டம்பர் அஞ்சுக்குள்ளே வெளில வந்துடுவார். MD வந்துட்டாருன்னா கண்டிப்பாக நமக்கான தீர்வு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். யார் யாரும் வருத்தப்பட வேண்டாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சமூக வலைதளங்களில் பார்த்தீங்கன்னா, அதுவும் மெயினாக ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேர் அதில் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த மைவி த்ரீ குரூப்பில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குரூப்பில் இருக்கிறவங்க க உண்மையான மைவி த்ரீ மெம்பர்ஸானன்றது தெரில. மைவி த்ரீ மெம்பர்ஸாக இருந்தால் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி பேச மாட்டாங்க. மைவி த்ரீயில் இல்லாதவங்க தான் பார்த்தீங்கன்னாக்கா கண்ணாப்பின்னான்னு மெசேஜ் அவ்வளோதான் இழுத்து மூடியாச்சு அப்படி இப்படின்ட்டு நிறையா மெசேஜ் வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ப்ரொஃபைலே அவங்க ஃபோட்டோவே வைக்க மாட்டேங்கிறாங்க.
உண்மையை பேசுகிறவன் நம்ம இப்போ MD எப்படி உண்மையாக இருந்தனால தான் முகத்தை காட்டி பேசினார். அது மாதிரி இவனு உண்மையை பேசுகிறவங்களா இருந்தால் அவனுடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோ வச்சு அப்படி இல்லை தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் மக்களுக்கு. அவன் நான் தொட்டு எவன் என்ன சொல்கிறானோ அந்த ப்ரொஃபைலை தொட்டு போனாக்கா அவன் ஃபோட்டோ இருக்க மாட்டேங்குது, எம்டியாக வச்சுருக்கிறாங்க. இவனெல்லாம் உண்மையை பேசுகிறவன் பேசுகிறேன்னு சொல்லிவிட்டு அது அவ்வளோதான், இது இவ்வளோதான், கம்பெனி இழுத்து முடியாச்சு, ப்ளே ஸ்டோரில் ஆப்பை தூக்கியாச்சு, அப்படி இப்படின்னு சொல்லி நிறையா ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தன் ஒரு லேடி வந்து நம்ம அசோக் ஸ்ரீநிதிகிட்ட வந்து ஃபேஸ்புக்லேயே தான் கொஞ்சம் கமெண்ட் பண்ணி ஒரு சில உரையாடல் பேசியிருக்கிறாங்க. அதை நான் வீடியோவாக வந்து இப்போ இதில் இணைச்சிட்றேன், நீங்களே பாருங்கள் என்னான்ட்டு.
கம்பெனி நல்லா தான் ரன் ஆகிட்டு இருக்குது, தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு கேட்டதுக்கு நாளைக்கு ரைட் ஃபைல் பண்ணுறேன், நியூ கேஸ், நீ இன்னும் கதறணும். பாருங்க மக்களே, நம்மளை காப்பாற்றுறேன்னு சொல்கிற ஆள், நம்ம காசை மீட்டு தரேன்னு சொல்கிற ஆள், காசு போட்ட மக்களை நீ இன்னும் கதறணும் எதுக்கு சொல்லணும்? நீங்கள் ஏன் மற்ற கம்பெனி மேலே ஆக்ஷன் எடுக்காமல் இதை மட்டும் தொடர்ந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு. அதுக்கு இவர் என்ன சொல்கிறாரு பாருங்க, myv three ads கோமாளிகள் மட்டுமே இந்த மாதிரி பேசி வந்தார்கள். myv three adsல இருக்கிற அத்தனை மக்களை காப்பாத்துறேன்னு சொல்கிற இந்த வாயி myv three ads மக்களை வந்து கோமாளின்னு சொல்கிற மக்களே, ஒரு நிறுவனம் மட்டும்தான் மோசடின்னு உனக்கு தெரியுதா கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து பதில் சொல்ல தெரியாமல் இந்த மாதிரி முட்டாள்தனமான கேள்விகளை கேட்டால் அடுத்த முறை பிளாக் செய்து விடுவேன், படிப்பறிவு இல்லாதவங்க சொல்லியிருக்காரு மக்களே. அது கீழே பாருங்க, கோமாளின்னு சொல்லியிருக்காரு. கேள்வி கேட்டால் பிளாக் செஞ்சிருவாரம்மா.
இப்போ பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை. இது மாதிரி இருக்கும்போது நம்ம மக்கள் வந்து என்ன தான் பண்ணுறது? மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் எவனுமே வந்து இப்படி பண்ணக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில பேர் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நம்ம MD வந்து திருப்பி அடி கொடுப்பாரு. அதனால் எல்லோரும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பொறுத்தது பொறுத்து தான். எத்தனையோ மாதங்கள், கிட்டத்தட்ட மார்ச்லேருந்து March, April, May, June, July, ஆகஸ்ட்டுன்னு அஞ்சு மாதம் கிட்ட பொறுத்தாச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் அல்லது இருபது நாள், அவ்வளோதான். அவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம்னா MD வெளியில் வந்துட்டாருன்னா கண்டிப்பாக நமக்கான தீர்வு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். MD வந்தால் தான் நமக்கு வந்து எல்லாமே நல்லது நடக்கும். அதனால் வந்து எல்லோரும் கொஞ்சம் பொறுமை காத்து வெயிட் பண்ணி அவங்கவுங்க அவங்களோட சீலிங்கை வந்து எடுத்துக்கிட்டு இருங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது இன்றைக்கி ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படி இப்போ ஓப்பன் பண்ணுறோம் ஒர்க் ஆகலை அப்படி அப்படின்னு பார்த்தாக்கா திருப்பி ஒரு half an hour one hour கழிச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஆப் வந்து ஒர்க் ஆகும். அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு நாளே அடிக்க முடியாமலே போனால் போகட்டுமே, என்ன இப்போ ஒரு நாள் அடிக்க முடியாமல் போனாலும் இப்போ மறுநாள் போய் என்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று வந்து ஒரு நானூறுரூவா சம்திங் தான் எடுத்திருந்தேன். அதுக்கு மேலே என்னால் எடுக்க முடியல. சரி பரவாயில்ல, ரைட்டு, இன்னைக்கு சீலிங் அவ்வளோதான் இருக்கட்டும். ஏன்னா அப்டேஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குங்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டியும் வந்து நம்ம ஆப் வந்து ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே நமக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா காலையில் சீலிங் அமௌ சீலிங் அமௌண்ட் எடுத்து முடிச்சிட்டேன். அது மாதிரி முடிஞ்சளவு எல்லோரும் காலையிலேயே சீலிங் அமௌண்ட் எடுத்து முடிச்சிருங்க. நல்லதே நடக்கும். MD வந்து நமக்கான நல்ல தீர்வு கொடுப்பாரு. நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம். அதனால் நண்பர்களே, யார் எது சொன்னாலும் கவலைப்படாதீங்க. நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துருவோம். நம்ம MD வந்து நமக்கான தீர்வு கண்டிப்பாக கொடுப்பாரு. திரும்பவும் சொல்கிறேன், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நமக்கான தீர்வு MD மட்டும்தான் சொல்லுவார். நன்றி, வணக்கம்.